இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம இப்போ முந்தின பதிவில் வள்ளலார் சுவாமிகள் உரைநடை நூலில், தன்னோட உரைநடை நூலில் நித்திய கர்ம விதி அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கார். Rediyapati Swamigal தன்னோட அருட்பாடல்களில் சத்தியம் தவறாது தானம் தவம் முயற்சி நித்திய கர்ம விதி நேசானுபூதி பெற்றும் அப்படின்னு சொல்கிறார் ஒரு பாடலில். அப்போ அந்த நித்திய கர்மம் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையினுடைய விளக்கமாக இதை நான் நினைக்கிறேன். நித்திய கர்மம்னா என்ன, எதெல்லாம் நித்திய கர்மத்தில் அடங்கும் அப்படின்னு நான் யோசித்தது உண்டு ஒரு காலத்தில். காலையில் எழுந்திருக்கிறோம், நம்ம காலை கடன் அப்படின்னு ஒரு சிலதை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் சாப்பிட்றோம். அது அதாவது சாப்பிட தேவையான பொருட்களை சேகரிக்கணும். அந்த பொருட்களை சேகரிக்கிறதுக்காக நமக்கு ஒரு வருமானம் வேணும். ஸோ ஏதாவது நம்முடைய வாழ்க்கை முறை எதை நோக்கி போகுதுன்னா, நம்ம வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் ஒரு சில வேலைகள், அந்த ஒரு சில வேலைகளை நடத்த தேவையான உபகரணங்களை தேடுறது, அந்த ஒரு சில வேலைகளை செய்கிறது, இதுதான் நம்ம நித்திய கர்மம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். காலையில் எழுந்திருக்கிறது, காலை கடன் முடிக்கிறது, சமைக்கிறது, சாப்பிட்றது, திரும்ப ஏதாவது வேலைக்கு போகிறதுனா போகிறது, திரும்ப உள்ளே வர்றது, சமைக்கிறது, சாப்பிட்றது, ஓய்வெடுக்கிறது, இடையில நேரம் கிடைச்சா தொலைக்காட்சியில் உட்கார்றது, அதுக்கும் மேலே கொஞ்சம் அதிகமாக இடம் கிடைச்சா ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறது. இதுதான் நாம் நித்திய கர்மமாக பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இவங்க சொல்கிற நித்திய கர்மம்னா அது எதையெல்லாம் காமிக்குது அப்படின்னு வள்ளலார் பெருந்தகையுடைய அந்த உரைநடை நூலை படிக்கிறப்போ, ஓ இதெல்லாம் சேர்ந்தது தான் நித்திய கர்மமா அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு நித்திய கர்மத்தை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கார் சுவாமிகள் வள்ளலார். அதனால் இந்த நித்திய கர்மம் அந்த நித்திய கர்மத்தை விளக்கி சொல்லுதே அப்படின்ற ஆனந்தத்தில் இதை ஒரு பதிவாக போட்டால் நிறைய அடியார்களுக்கு ஓ இதெல்லாம் சேர்ந்தது தான் நித்திய கர்மமா அப்படின்னு தோணும்ல. எனக்கு அது பிடிச்சிருந்தது, அதனால் மற்றவங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இந்த பதிவை போடுறேன். நித்திய கர்மத்தை பற்றி நேத்திக்கு ஒரு சில தகவல் சொன்னேன். தூங்கி எழுந்திருக்கிற போது எழுந்த உடனே என்ன பண்ணணும், பல் தேய்க்கிறது, அந்த நீராடுற வரைக்கும் நேற்றைய பதிவில் பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ தொடரும் நித்திய கர்மம் பாகம் 2 இது படிக்கிறேன். அவருடைய உரைநடை நூலை அவருடைய எழுத்துப்படியே அந்த வாசகத்தை அப்படியே படிக்கிறேன். பசி கண்டவுடன் தடை செய்யாமல் ஆகாரம் கொடுத்தல் வேண்டும். ஆகாரம் கொடுக்கும்போது மிகுந்த அவசியம், அந்த ஆலசியமும் ஆகாது, அவசரம் மிகுந்த தீவிரமும் ஆகாது. அலட்சியமாகவும் இருக்கக்கூடாது, தீவிரமாகவும் இருக்கக்கூடாது. முதற்பட்சம் சீரகச்சம்பா அரிசி அன்றி புன்செய் விளைவும் கார் அரிசியும் தவிர நேரிட்ட அரிசியின் வகைகள் ஆகும். அது சாதமாகும் போது அதிக நெகிழ்ச்சியும் ஆகாது, அதிக கடினமும் ஆகாது. நடுத்தரமாகிய சோற்றை அக்னி அளவுக்கு அதிகப்படாமலும் குறைவுபடாமலும் அறிந்து உண்ணுதல் வேண்டும். ஆயினும் ஒரு பிடி குறைந்த பட்சமே நன்மை. போஜனம் செய்த பின்னர் நல்ல நீர் குடித்தல் வேண்டும். அந்த நல்ல நீரும் வெந்நீராதல் வேண்டும். அதுவும் அதிகமாக குடியாதிருத்தல் வேண்டும். ஒரு சாதாரண சாப்பிட்றத எப்படி சொல்கிறார் பாருங்க. இந்த மாதிரி அரிசி உடம்புக்கு நல்லது, அதை சாப்பிடுங்க. பசித்த உடனே அதுக்கு அப்புறமா இப்புறமானு எதுவும் காலதாமதம் பண்ணாமல் தடை சொல்லாமல் ஆகாரத்தை கொடுத்துடுங்க. வயிறு பசிக்குதுன்ற உணர்வு, பசின்ற உணர்வு எப்போ வருதோ அப்போ கொடுங்க, தடுக்காதீங்க. ரொம்ப அலட்சியமாக கேர்லெஸ்ஸான்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப அவசரமாகவும் சாப்பிடக்கூடாது. என்னென்ன அரிசி சாப்பிட்ணும், அது சாதமாக்கும் பொழுது ரொம்ப வெறப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்சியும் இருக்கக்கூடாது. அந்த சாப்பாடை நம்ம போட்டு சாப்பிட்றப்போ சூடாக அப்படியே வடித்த உடனே கொட்டியும் சாப்பிடக்கூடாது, ஆறியும் சாப்பிடக்கூடாது. மிதமான சூடாக இருக்கணும். ஒரு புடி நம்ம வயிற்றுக்கு இந்த அளவுக்கு சாப்பிட முடியும் அப்படின்னா அதை விட ஒரு புடி குறைச்சே சாப்பிடுங்க. ஏன்னா சாதாரணமாக நிறைய இது சம்மந்தப்பட்ட ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வயிறு இரைப்பையினுடைய அளவுக்கு பாதி அளவுக்கு உணவை கொடுக்கணும், கால் பாகம் தண்ணீரை கொடுக்கணும், மீதி கால் பாகம் காலியாக இருக்கணும். அப்போ தான் இரைப்பை தன்னோட வேலையை செய்யும் பொழுது அந்த உணவு அது கூழாக்குது இல்லையா, அந்த வேலையை செய்ய தேவையான கேப் அது கிடைக்கும். அதோட வேலையை அது சரியாக செய்ய முடியும். அதனால் அரை வயிறு உணவும் கால் வயிறு நீரும் அப்படி தான் கொடுக்க சொல்லி மற்றவங்க சொல்கிறாங்க. அதை இவங்க சொல்கிறாங்க.
இந்த அளவுக்கு உணவு நம்ம சாப்பிட்ணுன்னு நினச்சா அதை விட ஒரு புடி குறைச்சி சாப்பிடுங்க. அதையும் வேக வேகமாக சாப்பிடாதீங்க, இல்லை அலட்சியமாக. இப்போல்லாம் நிறைய பேர் டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றாங்க. அப்படியெல்லாம் அலட்சியமாகவும் சாப்பிட்றாம நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன உள்ளே அனுப்புகிறோன்ற உணர்வோடு அதை ரசித்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறார். சாப்பிட்டுட்டு தண்ணி குடிங்க. அதுவும் முடிஞ்ச வரைக்கும் வெந்நீராக இருக்கணும். அதையும் நிறைய குடிக்கக்கூடாதான். அவருடைய வாசகத்திலேயே படிக்கிறது இன்னும் மக்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் கேட்குறதுக்குன்றதுனால அப்படியே படிக்கிறேன். கிழங்கு வகைகள் உண்ணாமல் இருக்க வேண்டும். அவற்றில் கருணைக்கிழங்கு மாத்திரம் கொள்ளுதல் கூடும். கருணைக்கிழங்கு அலௌடு. பழ வகைகள் உண்ணாதிருத்தல் வேண்டும். அவற்றில் பேயன் வாழைப்பழம், ரஸ்தாளி வாழைப்பழம் இவை நேர்ந்தால் சிறிது கொள்ளுதல் கூடும். பழைய கறிகளை கொள்ளாதிருத்தல் வேண்டும். பதார்த்தங்களில் புளி மிளகாய் சிறிதே சேர்க்க வேண்டும். மிளகு சீரகம் அதிகமாக சேர்த்தல் வேண்டும். கடுகு சேர்ப்பது அவசியம் அல்ல. உப்பு குறைவாகவே சேர்த்து கொள்ளல் வேண்டும். அன்றி எந்த வகையிலும் உப்பு மிகுதியாக கொள்ளாமல் உபாயமாக கொள்ளுவது தேகம் நீடிப்பதற்கு ஏதுவாம். தாளிப்பில் பசுவெண்ணெய் நேரிட்டால் தாளிக்க வேண்டும். நேராத பட்சத்தில் நல்லெண்ணெய் சிறிது சேர்க்கவும். வெங்காயம் வெள்ளை பூண்டு சிறிதே சேர்க்க வேண்டும். கத்தரிக்காய், வாழைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், கல்யாண பூசணிக்காய், புடலங்காய், தூதுளங்காய், கொத்தவரைக்காய் இவைகள் பதார்த்தம் செய்தல் கூடும். இதெல்லாம் நல்ல காய்கறிகளாம். இவற்றினுள் முருங்கை, கத்தரி, தூதுளை, பேயன் வாழைக்காய் இவைகளை அடுத்தடுத்து கறி செய்து கொள்ளலாம். அடிக்கடி சமைச்சு சாப்பிடலாம். மற்றவைகளை ஏகதேசத்தில் செய்து கொள்ளலாம். எப்போ ஒரு தடவை மற்றவைகளை ஏகதேசத்தில் செய்து கொள்ளலாம். வடை, அதிரசம், தோசை, மோதகம் முதலிய அப்ப வர்க்கங்கள் கொள்ளப்படாது. ஏகதேசத்தில் சிறிது கொள்ளவும் கூடும். சர்க்கரை பொங்கல், ததியோதனம், புளிச்சாதம் முதலிய சித்ரான்னங்கள் கொள்ளப்படாது. ஏகதேசத்தில் சிறிது கொள்ளலாம். புளியாரை துவையல் தினந்தோறும் கிடைக்கினும் மிகவும் நன்று. கரிசலாங்கண்ணி கீரை, தூதுளைக்கீரை, முன்னைக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இவைகளை பருப்போடு சேர்த்தும் மிளகோடு சேர்த்தும் புளியிட்டும் தனித்தும் கறி செய்து கொள்ளக்கூடும்.
மற்ற கீரைகள் ஏகதேசத்தில், ஏகதேசம்னா எப்போ ஒரு சமயம், நேரில் சிறிது சேர்த்து கொள்ளவும் கூடும். புளித்த தயிர் சேர்த்தல் கூடும். பருப்பு வகைகளில் முளை கட்டாத துவரம் பருப்பு அல்லது முளை கட்டின துவரம் பருப்பு மிளகு சேர்த்து கடைதல், துவட்டல், துவையல் செய்தல், குழம்பு இடல், வேறொன்றில் கூட்டல் முதலியவாக செய்து நெய் சேர்த்து கொள்ளுதல் கூடும். அந்த நெய்யை மிகவும் சேர்க்கப்படாது. மற்ற பருப்பு வகைகள் அவசியம் அல்ல. ஏகதேசத்தில் நேர்ந்தால் கொள்ளவும் கூடும். சுக்கை சுண்ணாம்பு தடவி சுட்டு மேலழுக்கை சுரண்டி போட்டு சூரணமாக்கி வைத்துக்கொண்டு நல்ல ஜலத்தில் கொஞ்சம் போட்டு 5 பங்கில் 3 பங்கு நீர் சுண்ட 2 பங்கு நீர் நிற்க காய்ச்சி அதை தாகம் கொள்ளுதல் வேண்டும். அன்றி குளிர்ந்த ஜலம் கொள்ளப்படாது. எந்த போஜனத்திலும் புலால் எந்த வகையிலும் புசிக்கப்படாது. புலால் உணவுக்கு அவர் கன்செஷனே கொடுக்கல. எந்த போஜனமாயினும் சிறிது குறைவாகவே புசித்தல் வேண்டும். எந்த காலத்திலும் பசித்தால் அல்லது எந்த வகையிலும் போஜனம் செய்யப்படாது. வாத பித்த சிலேத்துமங்கள் அதிகரிக்கத்தக்க போஜனங்களை அறிந்து விடல் வேண்டும். பகலில் போஜனம் செய்தவுடன் சற்றே படுத்து உடனே எழுந்திருக்கணுன்றார். பகலில் போஜனம் செய்தவுடன் சற்றே படுத்து எழுந்து அல்லது வேறு காரியங்களில் பிரவேசிக்கப்படாது. ஆயினும் நித்திரை வரும்படி படுக்கப்படாது. பகலில் எந்த வகையிலும் நித்திரை ஆகாது. சிறிது படுத்து எழுந்த பின் பாக்கும் வெற்றிலையும் குறைவாகவும் சுண்ணாம்பு சிறிது அதிகமாகவும் தாம்பூலம் பஞ்சவாசங்களோடு தரித்து முதலில் ஊறிய ஜலத்தை புறத்தில் உமிழ்ந்துவிட்டு பின்பு ஊறும் ஜலத்தை உட்கொள்ளல் வேண்டும். பகல் போஜனம் செய்த சுமார் 17.5 நாழிகைக்கு பின்பு பேயன் வாழைப்பழம், ரஸ்தாளி வாழைப்பழம், வங்காள வாழைப்பழம் சிறிது சர்க்கரை சேர்த்து நேர்ந்தால் சாப்பிடக்கூடும். காலையில் பால் சாப்பிடும்போது பசி அதிகரித்திருந்தால் இந்த பழங்களில் நெய் சர்க்கரை கலந்து சிறிது சாப்பிடக்கூடும். பகலில் பெண்கள் தேக சம்பந்தம் கூடாது. பகல் போஜனம் செய்த பின் சற்று நேரம் கடவுளை தியானித்திருக்க வேண்டும். அடுத்த தியான நேரத்துக்கு வந்துட்டார்.
பகல் போஜனம் செய்த பின் சற்று நேரம் கடவுளை தியானித்திருக்க வேண்டும். முதல்ல ரெண்டு சொல்லியிருக்காரு. விடியல்ல எழுந்த உடனே ஒன்று காலை கடன்கள் முடிக்கிறது, குளிச்சுட்டு உடனே ஒன்று. இப்போ மூன்றாவது வேலை சொல்லிட்டாரு. பகல் போஜனத்துக்கு அப்புறம் அடுத்த தியானம், கடவுளை தியானித்திருக்க வேண்டும். அதன் பின் எந்த வேலை செய்யினும் தேக கரணங்களுக்கு மெலிவு உண்டு பண்ணுகிற வேலைகளாக செய்யப்படாது. செய்யினும் சிறிது சிறிதாக செய்தல் வேண்டும். சாயங்கால வெயில் நேரத்தில் தேகத்தில் படும்படி சிறிது உலாவுதல் வேண்டும். காற்று மிகுந்து அடிக்கில் அப்போது உலவப்படாது. அன்றி கடின வெயில், பனி, மழை இவைகள் தேகத்தில் பட உலாவப்படாது. இவ்வளவு விஷயங்களும் கொண்டது தான் இந்த நித்திய கர்மம். இப்போது மதிய உணவுக்கு தாண்டி இருக்கார். அடுத்தது ராத்திரிக்கு ஆரம்பிக்கிறார். இப்போது காலையில் எழுந்திருக்கிறது, காலை சாப்பிட்றது, மதிய உணவு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் எப்படி நடந்துக்கணும், என்ன தாம்பூலம் தரிக்கணும், அதை சொல்லி முடிச்சிட்டாரு. இரவு நேர போஜனத்துக்கு வர்றார். ராத்திரி முன் பங்கில் தேக சுத்தி செய்து விபூதி தரித்து சிவத்தியானம் செய்தல், தோத்திரம் செய்தல், சாத்திரம் வாசித்தல், உலகியல் விவகாரம் செய்தல் இவை முதலியவை கூடும். இப்போ அடுத்த தியான நேரம். பின் போஜனம் செய்தல் வேண்டும், இரவு உணவு. ராபோஜனம் பகல் போஜனத்தை பார்க்கிலும் அற்பமாக புசித்தல் வேண்டும். அற்பமாகனா அளவு கம்மியாக, குறைவான அளவில் கொடுக்கணும். இரவில் தயிர், கீரை, வாயுவான பதார்த்தம், குளிர்ச்சியான பதார்த்தம் சேர்க்கப்படாது. சூடான பதார்த்தங்களையே அறிந்து சேர்க்க வேண்டும். அவை சிறு கத்தரி, முருங்கை, அவரை வற்றல் முதலியவையாம். இரவில் போஜனம் செய்த பின் சிறிது உள்ளே உலாவுதல் வேண்டும். பின்பு சிவத்தியானம் முதலியவை செய்தல் வேண்டும். அடுத்த வேளை தியானத்துக்கு வந்திருக்கார். காலையில் எழுந்த உடனே ஒன்று, காலை குளியலுக்கு அப்புறம் ஒன்று, அடுத்தது மதியம் உணவுக்கு அப்புறம் ஒன்று, இப்போ ராத்திரி உணவுக்கு பிறகு அடுத்த தியானம் பண்ணுறது சொல்கிறாரு. இப்போது இரவில் போஜனம் செய்த பின் சிறிது உள்ளே உலாவுதல் வேண்டும். பிறகு சிவ தியானம் முதலியவை செய்தல் வேண்டும். அந்த இதெல்லாம் படிக்கிறதெல்லாம் வேறு. விபூதி தரித்து சிவத்தியானம் பண்ணியாச்சு, தோத்திரம் செய்தாச்சு, சாத்திரம் வாசிக்க சொல்லிட்டாரு. அதெல்லாம் மாலை. இப்போ மாலை முடிஞ்சு இரவுக்கும் வந்தாச்சு. இரவில் ஒரு தியானம், அதையும் பண்ணிடுங்க.
சுமார் 12 நாழிகைக்கு மேல் காலைக்கு சொல்லியபடியாவது தனித்தாவது பசுவின் பாலை நன்றாக காய்ச்சி புசித்தல் வேண்டும். பின் சில நேரம் சென்று சுமார் 15 நாழிகையில் பாக்கும் சுண்ணாம்பும் மிகவும் குறைய, பாக்கும் சுண்ணாம்பும் குறையணும், வெற்றிலை மிகவும் அதிகப்பட கலந்து பஞ்சவாசத்தோடும் போட்டுக்கொண்டு முதல் ஜலத்தை உமிழ்ந்து பின்வரும் ஜலத்தை உட்கொண்டு திப்பியை உமிழ வேண்டும். வெத்தலை போடுறதுல எவ்வளவு எந்தெந்த நேரத்தில் எது தூக்கலாக இருக்கணும், எது குறைவாக இருக்கணும், அது முதல் எச்சலை எப்படி துப்பணும், எப்படி முழுங்கணும், அந்த சக்கையை துப்பணும், இதெல்லாம் சொல்கிறார் பாருங்க. உமிழணும் சக்கையை. மற்ற வேளையும் தாம்பூலத்தின் திப்பியை உமிழுதல் அவசியம். இதோட இந்த பதிவில் முடிச்சுக்குவோம். இரவு உணவு சாப்பிட்டாச்சு, தாம்பூலம்லாம் தரிச்சாச்சு, தியானம் பண்ணுற நேரம் வந்தது. இப்போ இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நிறுத்தி இருக்கோம். இந்த பதிவில் இதோட நிறைவு செய்கிற இதோட தொடர்ச்சி தினசரி ஒழுக்கம், அதாவது நித்திய கர்மம் அப்படின்னா எப்படி நடந்துக்கணும், அது தினசரி ஒழுக்கம் தான், அது வேறு ஒன்றும் இல்லை, அது நித்திய கர்மம். அந்த நித்திய கர்மத்தினுடைய அடுத்த பகுதியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்ல விஷயங்கள்னு உங்கள் மனசுக்கு பட்டிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். இதோட தொடர்ச்சி அடுத்த பதிவில் வரும். வாழ்க வளமுடன்.